எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தீபாவளி ஸ்பெஷலாக குழந்தைகளுக்கு பிடித்தமான ரெசிபி தாங்க. குழந்தைங்க வேண்டாம்னே சொல்ல மாட்டாங்க, கொடுக்க கொடுக்க வேணும் வேணும்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு பிடிக்கும் அவங்களுக்கு. அந்த ரெசிபி தாங்க வீட்லேயே பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். யோசிப்பீங்க, பத்தே நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாமா அப்படின்ற மாதிரி இருக்கும். உண்மைதாங்க, பத்து நிமிஷம் தான் வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கிற பொருள் தான். என்ன பொருள்னால் கடலை மாவு தாங்க. கடலை மாவு யார் வீட்லேயும் இல்லாமல் இருக்காது. ஒரு டம்ளர் இருந்தால் போதும், தீபாவளிக்கு ஸ்வீட் செஞ்சிடலாம். சாக்லேட்டு குழந்தைகளுக்கு வீட்டிலையே உடல் ஆரோக்கியமாக இருப்பாங்க நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா. ஒரு டம்ளர் எண்ணெய், கடலை மாவு எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சலிச்சு வச்சுருந்தேன். அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு எண்ணெய் ஒரு டம்ளர், எல்லாமே ஒரே அளவு தாங்க டம்ளர் சைஸு. வாசம் இல்லாத எண்ணெய் ஊற்றி நல்லா கலந்துக்கிறோம். நெய் இருந்தால் நெய் ஒரு டம்ளரில் சேர்த்தா வேறு லெவலு தான், இதை விட டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். கடையில் வாங்கினதே தோற்று போயிடும், அந்தளவுக்கு இருக்கும். எண்ணெயுமே நல்ல டேஸ்ட்டு தாங்க, அருமையான டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு டம்ளர் வெல்லம், அதே டம்ளர் தான், ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கரலாம். கம்பி பதம், ஒரு கம்பி பதம் வந்தாலே போதும். வெள்ளைப்பாகு நல்லா எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க நான் ரெடி பண்ணேன். நல்லா அப்படியே கரையணும் வெல்லம் எல்லாமேவும். நம்ம வீட்டிலையே செஞ்சு கொடுக்கறனால குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் செஞ்சு கொடுக்குறோம். கடையில் போய் பத்து நிமிஷத்தில் நின்று வாங்கணும், நம்ம அதே பத்து நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சு கொடுத்துர்லாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும், இன்னொரு க இன்னும் லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தாலே போதுங்க, நமக்கு ரெடி ஆயிரும். இப்படி தொட்டு பார்த்தோம்னா அப்படியே கம்பி மாதிரி வந்து போதுங்களா, அதுதாங்க. இப்போ நம்ம கலக்கி வச்ச மாவை ஊற்றிக்கிடலாம். எண்ணெயில் கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா கடலை மாவு, அதை ஊற்றி நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அப்படியே கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கட்டி சேர விடாமல், அடி பிடிக்க விடாமல் ஃபுல்லாக ஊற்றியாச்சு. நம்ம கரண்டி வச்சு அப்படியேவும் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு பொருள் சேர்க்க போகிறேங்க. அந்த பொருள் தாங்க இந்த சாக்லேட்டே டேஸ்ட்டு கொடுக்குறது. புரதச்சத்து, கொழுப்பு சத்து, நார்ச்சத்து எல்லாமே இருக்குது அந்த பொருளில். அதை அப்படியே மென்று கடிச்சு அந்த சாக்லேட்டை சாப்பிடும்போது வேறு லெவலில் தான் டேஸ்ட்டு. கடையில் வாங்கினா கூட அந்த அளவுக்கு இருக்குமே என்னன்னு தெரியல. எத்தனையோ வகை டா சாக்லேட்டெல்லாம் சாப்பிட்ருப்பீங்க கடையில் வாங்கி. ஆனால் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது இருக்கே தனி சுவை தாங்க. நம்ம சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சு சாப்பிட்டாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். கடையில் எப்படி செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. பாருங்கள், அப்படியே நல்லா அப்படியே ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பாதாம் பருப்பு தாங்க. பாதாம் பருப்பு ஒரு ஆறு பருப்பு மிக்சியில் அடித்து பவுட்ரு பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. அருமையான சாக்லேட்டுக்கு நமக்கு பக்குவமாக பதம் வந்துருச்சு. இப்போ இறக்கி அந்த ஐஸ் க்யூப் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எண்ணெய் தடவி வச்சுட்டேன் முதல்லேவும். முன்னாடியே எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு எடுத்து எடுத்து நம்ம அந்த பாக்ஸில் ஊற்றி வச்சிட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்தோம்னா அருமையான சாக்லேட் ரெடி ஆயிரும். ஃபோன் வந்துருச்சு இடையில, அதனால் பாருங்கள் எனக்கு கொஞ்சம் ஆறிடுச்சு, கொஞ்சம் அப்படியே டைட் ஆயிடுச்சு பாருங்கள். இருந்தாலும் நான் எடுத்து வச்சுட்டேன் கரெக்டாக. இந்த ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக வந்துச்சுங்க. ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் மாவு தான் போட்டோம் பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே பன்னெண்டு பீஸ் வந்திருக்கு நமக்கு. ஸ்பூனை வச்சு அப்படியேவும் நல்லா அப்படியே சமப்படுத்திக்கிறலாம். தட்டி தட்டி விட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நமக்கு அப்படியே தட்டிக்கிறலாங்க. அப்படியே தட்டி விட்டாலே உதிர்ந்துடும், அதுவாகவே விழுந்துடும் சாக்லேட் எல்லாமே. ஏன்னா நம்ம எண்ணெயை தடவி தானே வச்சுருக்கோம். இந்த மாதிரி யார் செஞ்சுருக்காங்களோ என்னான்னு தெரியல. சாக்லேட்டு கடலை மாவில் நம்ம செஞ்சுருக்கோம். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தட்டுனாலே வந்துடும். அப்படியே ட தட்டில் கவுத்தி விட்டு கையை வச்சு தட்டுனாலே கீழே விழுந்துடும் அதுவாகவே. விழுகாததை ஏதாவது ஒரு கம்பி வச்சு லைட்டாக அந்த சைடில் எம்பி விட்டோம்னா அப்படியே அதுவும் வந்துருங்க. புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம் நம்ம சாக்லேட்டு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க முடிஞ்ச வரைக்கும். பாருங்கள், அருமையான சாக்லேட் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெயாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் மறுநாள் காலையில் அது எல்லாமே ட்ரை ஆயிரும். சாக்லேட் ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. பத்தே நிமிஷத்தில் உடனடி சாக்லேட்டு தயார், homemade chocolate. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. நிறைய பேருக்கு பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணால் தான் நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய யூ செல்லுக்கு போகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.